மீஞ்சூரில் கிறிஸ்துமஸ் விழா பேரணி உற்சாக கொண்டாட்டம். Tiruvallur மாவட்டம் மீஞ்சூரில் கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு பிரம்மாண்ட பேரணி நடைபெற்றது. இந்திய கிறிஸ்துவ வாலிப சங்கம் மற்றும் அனைத்து கிறிஸ்துவ சபைகளின் போதகர்கள் சங்கம் சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு கேக் வழங்கி இயேசு பிறந்த நாளை கொண்டாடினர். பேரணியை பொன்னேரி எம்எல்ஏ துரை சந்திரசேகர் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தேரடி தெரு பொன்னேரி நெடுஞ்சாலை வழியாக சென்ற பேரணி மீஞ்சூரை விழா கோலமாக மாற்றியது.
சொற்களை கேட்கின்றவர்களாகவும் நாம் காணப்படுவோம். இப்பொழுது நம்முடைய
இயேசு பாலனாக பூவில் வந்ததா வானாதி வானங்களின் அரசு.
அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைக்கிறார்கள். யாவரும் என்பதாக வரிசையாக வரும்படி உங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கிறோம்.
மகிமை என்றும் அல்லேலூயா துதி மகிமை. இயேசு ராஜா எங்கள் ராஜா போற்றிடுவோம். ஓசன்னா ஜெயமே. துன்பங்கள் சூழ்ந்து வந்தாலும், தொல்லை கஷ்டங்கள் தேடி வந்தாலும், துன்பங்கள் சூழ்ந்தமில்லை மீட்பர் நாமுடனே. ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயமே, ஓசன்னா ஜெயம் நமக்கே, என்றும் ஓசன்னா ஜெயம் நமக்கே.
நாளே கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை இந்த மாலை வேளையில தெரிவித்துக் கொள்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்த விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்திலே அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி உலக மக்கள் எல்லாம் பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திலே வந்தார். எல்லாரும் பாவம் செய்து தேவனுடைய மகிமை அற்றவர்களாகி இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு வந்தோம்.
பாவங்கள் சாபங்கள் இனி என்றும் இல்லையே பரலோகம்.
பாடிடு, உயர்த்தி மகிழ்ந்திடு, விண்ணை விட்டு மண்ணில் வந்தார் என்று சொல்லிடு. போற்றி பாடிடு, உயர்த்தி மகிழ்ந்திடு, விண்ணை விட்டு மண்ணில் வந்தார் என்று. இந்த பூமியை மீட்டிடவே அவதரித்தார் இந்த உலகிலே. விண்ணுலகம் போற்றும் எந்த மன்னன் இயேசுவே. எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளி அந்த மெய்யான ஒளி, வார்த்தை மாம்சமாகி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.